ஓம் முருகா சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளை, இப்போது இந்த இரவு நேரத்தில் உன் அப்பன் முருகன் உன்கிட்ட பேச வந்த எல்லா விஷயங்களையும் சரியா கேட்டு புரிஞ்சுக்கிட்டு அப்புறமா நீ தூங்குனினா இப்பொழுதும் நிம்மதியா தூங்கலாம். இனி வரும் காலங்களிலும் உன்னால் நிம்மதியாக வாழ முடியும். ஆமீன் செல்வமே. இப்போ உனக்காகவே வழித்துணையாக இருக்கும் இந்த முருகன் உன் வாழ்வில் இருக்கும் அனைத்தையும் சரி செய்வதற்காக நல்ல நேரத்தோடு நல்ல காலத்தோடு தான் உன்னை தேடி வந்திருக்கேன். இரவோடு அரவா இரவாகவே அத்தனையும் சரி செஞ்சுட்டு நாளைக்கு நீ கண் விழிக்கும் போதே, கண் விழிச்சு முழிச்சு எந்திரிக்கும் போதே நல்ல செய்திகள் உன் செவிகுளிர வந்து சேரும்படி ஒரு அற்புதமான அதிசயமான அழகான விஷயத்தை உன் வாழ்க்கையில நடத்த போறேன். உனக்கு இருக்கும் சோதனைகள் அனைத்தையும் சரி செஞ்சு நீ சாதனை படைச்சு சந்தோஷமா வாழும்படி நான் செய்ய போறேன். உன் துன்பங்கள் அனைத்தும் இன்பங்களாக மாறப்போகுது. உனக்கான பொற்காலம் இப்போ உன் வாழ்க்கையில வந்துருச்சு என் செல்லமே. இனி எப்போதுமே உனக்கு சரியான நிரந்தர வருமானம் தரக்கூடிய நல்ல வாழ்க்கையை உன் கைகளில் ஒப்படைக்க போறேன். உன் வாழ்க்கையை வளமாக்கி எல்லா விஷயங்களும் உனக்கு நல்லபடியா நடக்கும்படியும் வெற்றி கிடைக்கும்படியும் நான் செய்கிறேன். உன்னால முடிஞ்சதை மட்டும் நீ செஞ்சினா போதும். கூடிய சீக்கிரம் உன் வாழ்க்கை சிறப்பானதாக அழகானதாக மாறிவிடும் என் செல்வமே. உன் கஷ்டம் துன்பம் பிரச்சனை இது எல்லாத்தையும் யார்கிட்ட போய் சொல்லணுமோ அவங்க கிட்ட மட்டும் சொன்னீன்னா போதும். எல்லார்கிட்டையும் போய் நீ எல்லாத்தையும் சொல்லிக்கிட்டே இருந்தீன்னா அவங்க உன்னை பற்றி தப்பாக நினைக்கலாம், தரம் தாழ்த்தி பேசலாம். ஆனால் யார் எப்படி நினைச்சாலும் என்ன பேசினாலும் நீ கவலைப்படாத. உனக்காக நான் இருக்கும்போது நீ ஏன் எல்லாத்தையும் எல்லார்கிட்டையும் போய் சொல்லணும்? எதுவாக இருந்தாலும் என்கிட்ட வந்து சொன்னீன்னா அனைத்தையும் நான் சரி செஞ்சிருவேன். இனி வரக்கூடிய காலங்களில் உன் வாழ்க்கையில வசந்தம் வீசப்போகுது. உனக்கு நெருக்கமானவர்களுடனும் உனக்கு பிடிச்சவங்களுடனும் பிரியமானவர்களுடனும் இருந்த பிரச்சனைகள் அனைத்தையும் இந்த முருகன் நான் சரி செஞ்சு கொடுத்துட்றேன். கூடிய சீக்கிரம் உன்னை தப்பா புரிஞ்சுக்கிட்டேன் சாரின்னு சொல்லி அவங்களே வந்து உன்கிட்ட மன்னிப்பு கேட்கும் சூழ்நிலையையும் இந்த முருகன் உருவாக்கி தருவேன். அடுத்தடுத்து உன் வாழ்க்கையில நல்ல விஷயங்கள் நடந்து மீண்டும் உனக்கான நல்வாழ்க்கை வந்து சேரப்போகுது. உன்னுடைய தீர்க்க முடியாத பிரச்சனைகள் அனைத்தையும் தீர்த்து வச்சு உனக்கான நல்ல முடிவை நான் கொடுக்கத்தான் வந்திருக்கேன் செல்வமே. நீ எப்போதும் நல்ல வார்த்தைகளை மட்டும் பேசு. நீ பேசுகிற வார்த்தைகள் ஒவ்வொன்றும் அடுத்தவங்களுக்கு வரமாக இருக்கணுமே தவிர யார் மனசையும் கஷ்டப்படுத்தக்கூடிய, யார் வாழ்க்கையும் பாதிக்கக்கூடிய சாபமாக இருக்கக்கூடாது. நல்ல விஷயங்களை யோசி, நல்ல வார்த்தைகளை பேசு. உன்னால் முடிஞ்சதை நீ செய். உன்னால் முடியாததை எல்லாம் இந்த முருகன் நான் உனக்காக முடிச்சு கொடுப்பேன். முடியாததை முடித்து கொடுக்கும் பேராற்றல் கொண்ட சர்வ வியாபியாக இந்த முருகன் இருக்கும்போது கண்டிப்பா எல்லாத்தையும் உனக்கு சாதகமாகவே நடத்தி முடிப்பேன். நீ நம்பிக்கையோட இருந்தீனா எல்லாமே நல்லபடியா நடக்கும். உன் பொறுமை ஒருபோதும் வீண் போகாது.
நீ இத்தனை நாளா பொறுமையா காத்திருந்து என்னிடம் தீவிர வேண்டுதல்களும் பிரார்த்தனையும் செய்ததின் பலனாக கூடிய சீக்கிரம் உனக்கான அனைத்தும் நல்லபடியாக நடக்கும்படி செய்கிறேன். நீ எதை தேடினியோ அது அனைத்தும் தானாக உன்னை வந்து சேரும். நடந்ததையே நினைச்சு வருத்தப்படாத. இழந்ததையே நினைச்சு கவலைப்படுறதால எதையுமே மாற்ற முடியாது. அதனால சும்மா வருத்தப்பட்டுக்கிட்டே இருக்காம, என்னடா இப்படி நடந்துருச்சேன்னு கலங்கிக்கிட்டே இருக்காம வரும் மாற்றங்களை எதிர்கொள்ள அமைதியாக தயாராகு. என்னை முழுசாக சரணாகதி அடைந்த உன்னை காப்பாத்தி உன் வாழ்க்கைக்கான எல்லா விஷயங்களையும் இந்த முருகன் நான் நடத்தி கொடுக்கிறேன். உனக்கானது நிச்சயமாக உன்னை வந்து சேரும் என் செல்வமே. உனக்கான நேரம் வர வரைக்கும் பதட்டம் அடையாம பொறுமையா இரு. தள்ளி போன விஷயங்கள் எதுவும் நடக்காமலே போயிடாது. அனைத்தையும் உனக்கு நல்லபடியா நடத்தி கொடுக்கவும் நீ எதிர்பார்த்தது உன் கைகளில் கிடைக்கவும் இந்த முருகன் நான் வழி செய்கிறேன். உன் போராட்ட காலம் சீக்கிரமே முடிவுக்கு வரும். நீ தனியாக கதிகலங்கி நின்ற விஷயங்கள் அனைத்தையும் சரி செஞ்சு காலத்தை உனக்கு சாதகமா மாத்தி கொடுக்கிறேன். மிக அழகான வாழ்க்கை உன்னை தேடி வரப்போகுது. அதை ஏற்றுக்கொள்ள தயாராக இரு. இந்த முருகனின் ஆறுபடை வீட்டிற்கும் கூடிய சீக்கிரமே உன்னை வரவழைக்க போறேன். நீயும் சந்தோஷமாக வந்து எனக்கு நன்றி சொல்ல போற. அந்த அளவுக்கு உன் வாழ்க்கை அழகானதாக அதிசயம் நிறைஞ்சதா மாறப்போகுது. நீ என்னதான் எல்லா உறவுகளுக்கும் நல்லதையே நினைச்சாலும் நல்லதையே செஞ்சாலும் அவங்க உன்னை கஷ்டப்படுத்தி வேடிக்கை பார்க்குறாங்களேன்னு நீ கவலைப்படாத. எப்போதும் போல நீ எல்லாரிடமும் பொறுமையோடும் சகிப்புத்தன்மையோடும் இரு. அவங்கவங்க செஞ்ச தப்புக்கும் தவறுக்கும் அவங்க தண்டனையை அனுபவிப்பாங்கன்னு நீ பொறுமையாக உன் உள்ளத்தை திடமாக வைத்து கொள்ளும்போது நான் உன் கூடவே இருந்து உனக்கான நல்லதை செஞ்சு கொடுப்பேன். உன்னை பாதுகாக்கும் உன் அப்பன் முருகன் உன் நேர்மைக்கும் அன்புக்கும் நல்ல மனசுக்கும் சேர்த்து அனைத்தையும் நல்லபடியாக நடத்தி கொடுப்பேன். எதுவா இருந்தாலும் நீ என்கிட்ட ஒப்படைச்சிட்டு அமைதியா இரு. உன் வாழ்க்கையில நீ எதிர்பார்த்த அனைத்தையும் உனக்கு செஞ்சு கொடுக்கறதுக்கு இந்த முருகன் இருக்கும்போது தேவையில்லாம நீயே கவலைப்பட்டு உன் வாழ்க்கையை கெடுத்துக்க வேண்டாமேன் செல்வமே. உனக்கான சரியானது அனைத்தையும் சரியான நேரத்தில் நிச்சயம் உன் கைகளை ஒப்படைப்பேன். நீ செஞ்ச நல்ல செயல்கள் எனும் விதைகள் விருட்சமாக வெற்றியாக வந்து சேரும். எப்போதும் நம்பிக்கையோட இரு. பொறுமையும் நம்பிக்கையும் உனக்கு இருக்கும்போது கண்டிப்பா உன் வாழ்க்கையில உன்னால வெற்றியை பெற முடியும். இப்போது இந்த இரவு நேரத்தில் எதையும் யோசிக்காம நிம்மதியா தூங்கிட்டு நாளை காலை கண் விழிக்கும் போது மகிழ்ச்சியோடும் உற்சாகத்தோடும் முருகா சரணம்னு சொல்லிக்கிட்டே எந்திரி. நாளையிலிருந்து அனைத்தும் உன்வசமாக மாறும்படியும் உன் வாழ்க்கையில வெற்றிகள் வந்து குவியும்படியும் இந்த முருகன் நான் பார்த்துக்கிறேன். நீ நினைச்சது அனைத்தும் கிடைக்க பெற்று நீ வாழ்க்கையை மகிழ்ச்சியோடு வாழும்படி நான் செய்கிறேன். எல்லாத்தையும் படைத்து காத்து அருளும் மேலான சக்தி இந்த முருகன் உனக்கு துணையா இருக்கும்போது நீ எதுக்காகவும் கவலைப்படாத.
தன்னம்பிக்கையோட நீ இருந்தாலே அனைத்தும் உன்வசமாக வந்து சேரும். ஆழ்ந்த நம்பிக்கையும் பொறுமையும் விடாமுயற்சியும் கொண்ட என் செல்ல பிள்ளையான உனக்கு எல்லாவற்றிலும் வெற்றி கிடைக்கும்படி நான் செய்கிறேன். அண்ட சராசரங்களையும் படைத்து இயக்கிக் கொண்டிருக்கும் பேராற்றல் கொண்ட முருகன் உனக்குள் உயிருக்கு உயிராக கலந்திருக்கும் போது ஒருபோதும் தப்போ தவறோ நடக்க விடமாட்டேன். முழு நம்பிக்கையோட நீ என்கிட்ட என்ன கேட்டாலும் அதை நிச்சயம் நான் உனக்கு நடத்தி கொடுப்பேன். நீயாகவே ஒவ்வொரு விஷயத்தை யோசிச்சு முடிவெடுக்கிறது, அப்புறம் முடிவை மாத்திக்கிறதுன்னு இருக்காதே. நீ செய்யக்கூடிய முயற்சிகளுக்கெல்லாம் சேர்த்து உன் வாழ்க்கையை நான் அழகாக முடிவாக நல்லபடியாக அமைச்சு தருவேன். உன்னுடைய முயற்சிகளும் திட நம்பிக்கையும் கண்டிப்பா உன்னை செழுமைப்படுத்தும், செம்மைப்படுத்தும். நீ செம்மையா சிறப்பா சந்தோஷமா செல்வ செழிப்போட வாழும்படி செய்வதற்காகவே உன் வாழ்க்கையில ஒரு அதிசயத்தை நிகழ்த்த வந்திருக்கேன் என் செல்வமே. உன்னோட நான் எப்பவுமே இருப்பேன்ற அந்த நம்பிக்கை உனக்கு இருந்தாலே கண்டிப்பா உன்னால ஜெயிக்க முடியும். நீ செய்த முயற்சிகளுக்கெல்லாம் சேர்த்து நான் உனக்கு இரட்டிப்பு மகிழ்ச்சியை தருவேன். உன் வாழ்க்கையில எதையாவது மாத்தணும்னு நீ யோசிச்சினா முதல்ல நீ உன்னைத்தான் மாத்திக்கணும். நீ மாறினாலே உன் வாழ்க்கை சூழ்நிலையும் உன்னை சுத்தி இருக்க எல்லாமும் மாறிடும். இது சத்தியம் என் செல்வமே. நான் சொல்றதை நல்லா யோசிச்சு உன்னை நீயே மாத்திக்கோ. உன் வாழ்க்கையின் சூழ்நிலையை ஏற்றாற் போல வாழ தயாராகு. உன் உயிருக்குள் உயிராக கலந்திருக்கும் இந்த முருகன் எல்லா விஷயங்களையும் நீ சரியா செய்யும்படியும் சந்தோஷமா வெற்றியோட வாழும்படியும் செய்கிறேன். நீ செய்த கர்ம வினைகளின் பலனாக கஷ்டத்தை அனுபவிச்ச உனக்கு அதே கர்ம வினையின் பலனாக நன்மைகளும் நடக்கும்படி செய்கிறேன். இனி எல்லா காரியமும் உனக்கு வெற்றிகரமாக நல்லபடியா நடக்கும்படியும் ஒரு சிறப்பான எதிர்காலம் உனக்காக உருவாகும்படியும் செய்ய போறேன். உன் வாழ்க்கையை நல்லபடியாக வடிவமைச்சு தர நான் இருக்கும்போது நீ எதுக்காகவும் கவலைப்படாத. நம்பிக்கையோட இருந்தாலே உனக்கான நல்லது அனைத்தும் நடக்கும் என் செல்வமே. உனக்கு துணையா நான் இருக்கும்போது நீ எதுக்காகவும் பயப்பட வேணாம். இனிமே எதை நினைச்சும் கவலைப்படாம நான் தைரியமா இருப்பேன்ற அந்த நம்பிக்கையும் துணிவையும் உனக்குள் நீ கொண்டு வா. உன் வாழ்க்கை கூடிய சீக்கிரம் அழகாயிடும். உன் போராட்ட காலம் முடிவடைந்து நீ மிகச் சிறப்பாக வாழப்போற. எதையும் சாதிக்க விரும்பும் உனக்கு நிதானம்தான் அற்புதமான ஆயுதங்கிறத புரிஞ்சுக்கிட்டு கவனத்தோட நிதானமா இரு. இனி நலமும் பலமும் கொளிக்கும்படியும் உன் வாழ்க்கையில நல்லது நடக்கும்படியும் இந்த முருகன் உனக்கான விஷயங்களை சிறப்பாக செஞ்சு கொடுப்பேன்.